ஒன்றிய பாஜக அரசு மும்மொழி கொள்கை மூலம் தமிழர்களை வீழ்த்த முயன்றுகின்றது. அந்த மும்மொழி கொள்கை மூலம் நமது இருமொழி கொள்கையை சிதைத்து, நமது முன்னேற்றத்திற்கு தடை விதித்து, நமது மொழி இன தனித்துவத்தை அழிக்க முயல்கின்றது. இதை உணர்ந்துதான் அன்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் 1967இல் ஆட்சிக்கு வந்தவுடன் இருமொழி கொள்கையை சட்டமாக்கினார். இந்த மும்மொழி கொள்கையின் செயல் வடிவம்தான் தேசிய கல்விக் கொள்கை, நேஷனல் எஜுகேஷன் பாலிசி. மாநில பட்டியலில் இருக்க வேண்டிய அந்த கல்வியை கன்கரண்ட் லிஸ்டில் வைத்துக் கொண்டு தேசிய கல்விக் கொள்கை போன்ற கொள்கைகளை உருவாக்கி அதன் மூலம் இந்த மும்மொழி கொள்கையை நம்மிடம் திணிக்க பார்க்கின்றார்கள். அந்த இருமொழி கொள்கையால் தமிழகம், தமிழர்கள் அடைந்த வளர்ச்சியை, பெருமையை நாம் அனைவரும் நன்கு அறிவோம். இன்று உலகத்தில் பல்வேறு நாடுகளில், பல்வேறு துறைகளில் இன்று நமது தமிழர்கள் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள் என்றால் அதற்கு காரணம் ஆங்கில புலமை. இன்றைக்கு உலகத்தினுடைய டாப் ஃபார்ச்சூன் 100 கம்பெனிஸ், உலகத்தின் மிகப்பெரிய 100 நிறுவனங்களில் முதன்மையான அதிகாரிகள் யார் என்று கேட்டால் அதில் தமிழர்கள் தான் இருக்கின்றார்கள். அதற்கு காரணம் திராவிட அரசியலின் இருமொழி கொள்கை. ஆனால் இந்த நொடி பொழுது வரை ஒன்றிய அரசு அந்த மும்மொழி கொள்கையை நம்மிடம் திணிக்க முயற்சிக்கின்றது. புதிய தேசிய கல்விக் கொள்கை, அந்த தேசிய கல்விக் கொள்கை மூலம் இந்த மும்மொழி கொள்கையை நம்மிடம் திணிக்க பார்க்கின்றது. நாம் அந்த தேசிய கல்விக் கொள்கையை நாம் முழுமையாக நாம் ஏற்க மறுப்பதால் சமக்ர சிக்ஷா அபியான் என்ற ஒன்றிய அரசின் திட்டம், அந்த திட்டத்தின்படி வழங்கப்பட வேண்டிய நிதி நமக்கு மறுக்கப்படுகின்றது. சென்ற ஆண்டு கிட்டத்தட்ட 249 கோடி நமக்கு வழங்கப்படவில்லை. இந்த ஆண்டு இந்த ஜூன் மாதம் வரை நமக்கு வழங்கப்பட வேண்டிய 500க்கும் மேற்பட்ட கோடி ரூபாய் நமக்கு வழங்கப்படவில்லை. இதற்கு